ஆதிமா அண்ணாவை மறந்துட்டியாடா? உன் அண்ணா ஸ்ரீதர்டா. நீ வந்து ஒரு நாளைக்கு 100 ஐடி மாற்றிட்டு இருந்தா எப்படி தெரியும்? ஹரிஹரன் ப்ரோ வாங்க, welcome. நான் லைக் போட்டுட்டேன் ரேவதி. நான் சேமியா உப்புமா சாப்பிட்டேன். நீ என்ன சாப்பிட்டீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி? நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் ஹரிஹரன் ப்ரோ. நாங்கள் வந்து மீன் குழம்பு, மீன் வறுவல் ப்ரோ. எங்கள் வீட்டில் அதுதான். நாகர்கோவில் பாய் யார் சிஸ்டர்? நம்ம ஸ்ரீதர் தான். மொக்க போடுவானே அந்த ஸ்ரீதர் தான். தெரியலையா? மொக்க போடுவானே அந்த ஸ்ரீதர் தான். 1000 அக்கா வந்தாலும் ரேவதி அக்காமா போல தாங்க முடியுமா? என்னம்மா கதை சொல்கிறான் பார்த்துக்குவேன். ஐஸை தூக்கி ஒத்தமாக தலையில தூக்கி வைக்கிறான். ஆதி தங்கம் அப்படின்னு உருதுறான். அண்ணி நம்ம ஊரில் மழையா பெய்யுது? மழை வர மாதிரி இருக்குமா? ஆனால் மழை பெய்யுதான்னு தெரில. ஈவினிங் வந்து மழை வந்துட்டு இருந்துச்சு, தூறல் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் நான் வெளில போய் பார்த்தா ஒன்றும் அவ்வளோக்கா மழை வரல. காற்று மட்டும் பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்துச்சு. ஹாய் பிரதர் சொல்கிறாங்க ஆதிரா. பெரம்பலூர் பொறுத்த வரைக்கும் மழை ஒன்றும் அதிகமாக இல்லை. ஒருக்கா தங்கச்சிக்கு ஸ்பேனர் கூடா. சாப்பிட்டீங்களா அக்காம்மா? என்ன ஸ்பெஷல்? அதனால மீன் குழம்புடா அஜுக்குட்டி. நம்ம வீட்டில் தம்பி இன்னைக்கு தான் ஊர்ல இருந்து வந்தான், நான் அழைச்சிட்டு வந்தேன். அதனால தம்பிக்கு செஞ்சு கொடுத்தோம். ஓ அப்படியா, சூப்பர். நான் நேற்று எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வறுவல். அப்படியா, எங்கள் வீட்டில் இன்னைக்கு மீன் குழம்பு மீன் வறுவல். லைக் பண்ணிட்டு பேசுங்க, மறந்துட்டு போயிடாதீங்க. லைக் பண்ணிட்டு பேசுங்க. லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் லைவுக்கு நடுவில் நான் எப்போ சாப்பிட்ருக்கேனா அக்காம்மா? அப்புறம் உங்கள் லைவ் மிஸ் ஆகிரும்ல. ஐயோ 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 ஐயோ, அடடடடடடா, என்னம்மா பொய் சொல்கிறான் பாடுறான். லைவ் மிஸ் ஆயிருன்னு இவன் சாப்பிடாம இருந்தானாடா, என்னென்ன பொய் சொல்கிறான் பாடுறான். அருமை சித்தி, நீ அங்கேயும் பார்த்துட்டு இங்கேயும் பார்த்துட்டு பேசுறா. எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தது யாரோ? அதுக்குதான் நிலா. வாங்க வீரமணி ப்ரோ, வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிச்சா? சிஸ்டர் காஃபி எனக்கு நிஜமாலுமே எனக்கு காஃபி குடித்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். தலை வலி கொஞ்சம் ரொம்ப பயங்கரமாக வலிக்குது. மெட்ராஸ் மேன் அண்ணா வரதில்லை அக்காம்மா. நான் மெட்ராஸ் மேனை பார்த்ததே இல்லைடாப்பா. சங்கரன் ப்ரோ எங்கேயோ ஆள் காணாமல் போயிட்டார். காணா போயிட்டாருன்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் தான் கம்ப்ளைண்ட் பண்ணோம். சங்கரன் ப்ரோவை கண்டுபிடிச்சி தர சொல்லி. அவர் ஆளையே காணும், எங்கே போனாரே தெரில.
எப்போ சித்தி சாமி ஆட்டம் வரும்? அது அங்கே தான் கேட்கணும், இங்கே வந்து பேசினா. எங்கள் மாமியார் ஊரில் மழை நல்லா பெய்யுது அண்ணி. அப்படியா? இங்கே மழை வரலப்பா. பிரதருக்கு காஃபி எதுக்கு? அவனுக்கு எதுக்கு காஃபி? ஹாய் ஆதிரா. அஜு என்னடா லேடிஸு ஒரு ஒரு ஐடி வந்துட்டா போதுமே, என்னடா நீ ஹாய் சொல்லாமல் இருக்கியேன்னு நினச்சேன். அடா அக்கா, நான் வீட்டில் தான் இருக்கேன். பக்கத்தூரில் உள்ள ரெடியாக எங்கள் ஊர் கேட்குதா? பக்கத்தூரில் ஓடுறது இங்கே உனக்கு கேட்குதா? Okay okay okay. Sister sweet heart coffee சாப்பிவாங்க sister. ஓ அப்படியா? ஸ்வீட் ஹார்ட்டா? ஸ்வீட் ஹார்ட் காஃபினா புரியல. அப்படின்னா உங்கள் லைவ் நான் டவுன்லோட் பண்ணி பார்க்குறேன் அக்காம்மா. ஐயோ எடுத்துட்டேன்டா தாங்க, என்னால் முடியல அஜுக்கிட்ட. அக்காம்மா ஹாய் அஜு. வாங்க விக்னேஸ்வரன் வாங்க. வணக்கம் அக்கா, நலமா இருக்கீங்களா? ஐயா மலேசியா. நீங்கள் தமிழ்நாடு எங்கே இருக்கீங்க? நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக். பெரம்பலூர் டிஸ்ட்ரிக். லைவ் கிளியரா இல்லையா? டவர் ப்ராப்ளம் வீரமணி. வீரமணி மழை பெஞ்சு மழை வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் Veeramani. Aadhira nice meet. Shankar bro, உங்களை நான் எங்கேயோ பார்த்தமே இருக்கு, ஆனால் எங்கே பார்த்தேன் எனக்கு தெரியலை. ஓ நேற்று லைவ் வந்தீங்களா? நாளை பிரதோஷம் அண்ணி. ஓ சரி சரி. June 2 school open today class. ஆமாங்க, அதுதானே ஏற்கனவே வந்துடுச்சு இல்லையா? லைவ்ல முடிய விரிச்சு போட்டு உக்காந்துருக்கணுமா?